அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful96 channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful96 சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மகிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி, குரு பெயர்ச்சி பலன்களை எப்போது பதிவிட போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. குரு பெயர்ச்சி எப்போது, இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக நிறைய பேர் நம்ம தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் வரப்போகிற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட போகிறோம். அதனால எல்லா வீடியோ நீங்கள் மறக்காம பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பாட்டுற பயனை அவங்களும் பெறட்டும். இப்போது இந்த வீடியோவில் குரு பெயர்ச்சி எப்போது நம்ம பார்க்கலாம். 1/5/2024 சித்திரை 18 புதன்கிழமை அன்றைய தினம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுமார் மாலை 5:15 குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்ப குரு பகவான் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனைத் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பலன்கள் மற்றும் குரு பார்வை எல்லாமே நம்ம பதிவிடுறோம். இந்த ராசி பலன்கள் நம்ம கூறியது அனைத்துமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை மட்டுமே. உங்களுடைய ஜாதகத்தின் கட்டத்தை பொறுத்தும் உங்களது தசாபுத்திகளை பொறுத்தும் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படும். கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்த்தோம்னா, குரு பகவான் 8வது இடமாகிய விரயஸ்தானம் அஷ்டமஸ்தானத்திலிருந்து 9வது இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கு பாக்கிய குருவாக பயிற்சி ஆகிறார். பொதுவாக கன்னி ராசிக்கு 4 மற்றும் 7க்கு அதிபதி குரு பகவான். 4வது இடமாகிய சுகஸ்தானத்திற்கும் 7வது இடமாகிய சமசப்தமஸ்தானத்திற்கும் அதிபதி குரு பகவான். இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் பாக்கிய குருவாக 9இல் குரு பகவான் கன்னி ராசிக்கு அமர்வதனால மிக சிறந்த நற்பலன்களை தருகிறார். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். பாக்கியம் நம்ம சொன்னோம்னா வீடு பாக்கியம், உத்தியோகம், வேலை, திருமணம் எல்லா பாக்கியமும் நமக்கு ஏற்படும். இதுவரைக்கும் இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். குழந்தை பாக்கியத்திற்கு தடை இருந்தால் அந்த தடைகள் நீங்கி குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இது நீங்கள் வீடு, மனை, இடம் வாங்குவதற்கான தடைகள் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும். இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குற மாதிரி பிளான் பண்ணியிருப்போம், அது நம்ம தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த தடைகள் நீங்கி இது எல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அரசு வேலை எதிர்பார்த்தவங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாடு நிறுவனங்கள் வேலை முயற்சி பண்ணுறவங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மற்றும் வெளிநாடு குடியுரிமை, அந்த வெளிநாட்டில் போய் நம்ம சிட்டிசன்ஷிப் வாங்கணும்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு தடை இருந்தால் அந்த தடைகள் நீங்கி நீங்கள் அந்த குடியுரிமை வாங்குவதற்கான காலமாக இந்த ஒரு வருட காலங்கள் இருக்கும். மேலும் கன்னி ராசிக்கு 5ஆம் பார்வையாக குரு பகவான் பார்ப்பது மிகவும் விசேஷம். மேலும் ராசிக்கு ஒன்பதாவது இடத்தில் அமர்வது மிக சிறந்த நற்பலன்களை குரு பகவான் தருகிறார். அதனால் இதுவரைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த பாதிப்புகள் நீங்கி குரு பகவான் இந்த ஒரு வருட காலம் வந்து உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தரப்போகிறார். அதனால் கன்னி ராசிக்காரர்கள் இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்தீங்கன்னா நீங்கள் இனிமேல் அந்த பிரச்சனைகளால் நீங்கி உங்கள் வாழ்வு மேம்படுவதற்கான வாய்ப்பு இந்த ஒரு வருட காலங்களில் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு நினைத்தது எல்லாமே எல்லா தடைகளும் நீங்கும். பொதுவாக இதுவரைக்கும் உங்களுக்கு தடைகள் இருந்திருக்கும். வீண் செலவு, வீண் அலைச்சல், தேவையில்லாமல் உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இந்த வருட காலங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாமே நீங்கும் விதமாக இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் வந்து பாக்கிய குருவாக உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தருகிறார். இருந்தாலும் வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு செய்தோம்னா இந்த நற்பலனை மிகவும் அதிகமாக பெற முடியும். பக்கத்தில் இருந்த வாய்ப்பு இருந்தால் நீங்கள் குரு கஷேத்திரங்களான தென்திட்டை, ஆலங்குடி அந்த மாதிரி கோயிலுக்கு வழிபட்டு குரு பகவானை சென்று வழிபடலாம். மேலும் திருச்செந்தூர் சென்றும் முருகப்பெருமானை வழிபட்டோம்னா நற்பலன்களை பெற முடியும். ஏன்னா திருச்செந்தூர் வந்து குருஸ்தலம் நம்ம சொல்லுவாங்க. இப்போ கன்னி ராசிக்கு குரு பார்வை எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம பார்ப்போம்.
கன்னி ராசிக்கு குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது மூன்று ராசிகளை குரு பார்க்கிறார். கன்னி, விருச்சிகம், மகரம். அந்த வகையில கன்னி ராசியை நேரடியாக குரு பார்க்கிறார். இந்த குரு பயிற்சியில நன்மைகளை பெறக்கூடிய மூணு ராசிகள்ல முதன்மையான ராசி கன்னி ராசி. ஐந்தாம் பார்வையாக நேராக கன்னி ராசியை குரு பார்க்கிறார். ரொம்ப விசேஷமானது. குரு நேரடி பார்வையில் உள்ளக்கூடிய ராசி. ஏற்கனவே கன்னி ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் தடைகள், குழப்பங்கள் நிறைய இருந்திருக்கும். இந்த குரு பயிற்சியில் அந்த தடைகள் எல்லாம் நீங்கும். குறிப்பாக திருமணம் பார்த்துட்டே இருந்து நிறைய பேர் தட்டி போயிருக்கும். திருமணம் ஆகிற மாதிரியே வந்து முடிகிற மாதிரியே நிச்சயமாகிற மாதிரியே வந்து தட்டி தட்டி போயிருக்கும். அந்த தடைகள் விலகும். எதிர்பாராத முன்னேற்றம், வளர்ச்சிகளை பெறுவாங்க. நீண்ட தொலைதூர பயணங்கள் அவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அதே போல் அவங்களுக்கு நம்பிக்கைக்குரிய வேலை ஆட்கள், உதவி ஆட்கள் கிடைத்து அவங்க அவங்களோட நம்பிக்கையை பெறுவாங்க. பெண்களுக்கு மட்டும் சிறு சிறு உடலில் சின்ன சின்ன வலிகள் உடல் ரீதியாக ஏற்படும். அதனால் ஆரோக்கியத்தில் பெண்கள் கவனமாக இருந்து கொள்வது நன்மை தரும். தூக்கமின்மை, மன சோர்வுகள் ஏற்படலாம். குருவுடைய பார்வையினால் நன்மைகள் இருக்கிறதுனால அந்த சோர்வுகள் குறையும். அடுத்தடுத்து அவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து குருவுடைய ஏழாம் பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாலாம் வீடான சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இந்த குருவுடைய பார்வை ரொம்ப சிறப்பானது. மூன்றாம் இடத்தை, வலிமை ஸ்தானத்தை குரு பார்ப்பதனால வலிமை ஏற்படும், புத்துணர்ச்சி ஏற்படும், எதிர்பாராத முன்னேற்றம், வளர்ச்சிகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஐந்தாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதனால பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக இடம், பூர்வீகத்திலிருந்து பணங்கள் கிடைக்கும். அவங்களுக்கு இது கிடைக்குமா கிடைக்காத நினச்சிட்டு இருந்த விஷயங்களெல்லாம் சாதகமாக அவங்களுக்கு ஏற்றார் வகையில் நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படும். இவங்க மேலே நம்பிக்கை ஏற்படும். கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நன்மை அப்படின்னு சொல்லலாம் அந்த குரு பயிற்சி. குரு பார்வையினாலும் குரு இருக்கக்கூடிய இடத்தினாலும் நன்மைகளை பெறக்கூடியவங்க கன்னி ராசி. இருந்தாலும் குரு சேத்திரங்கள், குரு வழிபாடு செய்யும்போது மேலும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும்.